உலகம் முழுவதும் விருந்தினர்களை வரவேற்று உபசரிப்பதில் இனிப்பு பலகாரங்கள் பிரதான இடமுண்டு. பண்டிகை காலங்களிலும் தவறாமல் இனிப்பு பலகாரங்கள் இடம் பிடித்துவிடும். ஒவ்வொரு இனிப்பு பலகாரத்திற்கும் பின்னணியில் தனித்துவமான சுவையும் கலாச்சார ரீதியான தொடர்பும் இருக்கிறது. டேஸ்ட் அட்லாஸ் எனும் அமைப்பு சமீபத்தில் உலகமெங்கும் ருசிக்கப்படும் சிறந்த இனிப்பு வகைகளை பட்டியலிட்டது. இந்த பட்டியலில் இரண்டு இந்திய இனிப்பு பலகாரங்கள் இடம் பிடித்துள்ளன. அவை ரஸ்மலாய், காஜி கத்தலி. ரஸ்மலாய் இது வங்காளத்தில் உருவானதாக கருதப்படுகிறது. பாலாடை கட்டி கொண்டு தயாரிக்கப்படுகிறது. குங்குமப்பூ கலந்த பால் பாக்கில் ஊற வைக்கப்பட்டு மென்மையான இனிப்பு உருண்டைகளாக தயாராகிறது. இது ஐம்பது சிறந்த இனிப்பு பலகார உணவுகளில் முப்பத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளது. காஜி கத்லி முந்திரி பருப்பை விழுதாக அரைத்து அதனுடன் சர்க்கரை, நெய் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. வைர வடிவில் இவை நேர்த்தியாக வெட்டப்பட்டு பரிமாறப்படுகிறது. பண்டிகை காலங்களில் பலரும் விரும்பி சுவைக்கும் இது உலகின் சிறந்த இனிப்பு வகைகளில் நாற்பத்தி ஓராவது இடத்தை பிடித்திருக்கிறது.